Hello Suhas family, இந்த வீடியோல investment னா என்ன, investment ஏன் இம்பார்ட்டன்ட், investment டோட மெயின் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, investment எப்படி ஒர்க் ஆகும், சேவிங்ஸ்க்கும் investment க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன, investment ல என்னென்ன ரிஸ்க் இருக்கு, கரெக்டா investment டை எப்படி சூஸ் பண்றது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, types of investment என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல investment னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா investment னா இன்னைக்கு நம்ம மணியை யூஸ் பண்ணி ஃபியூச்சர்ல அதை விட அதிக மணியை ஏர்ன் பண்ண ட்ரை பண்றது தான் investment.
சரி, investment ஏன் பண்ணணும்? பணத்தை அப்படியே நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ குறையும். இதுக்கு பேர் தான் இன்ஃப்ளேஷன், பணவீக்கம்னு சொல்றோம். அதனால பணத்தை பாதுகாக்க, உங்களோட ஃபியூச்சர் கோல்ஸை அச்சீவ் பண்ண, ரிட்டையர்மெண்ட் லைஃபை பீஸ்ஃபுல்லா என்ஜாய் பண்ண, இதுக்காகலாம் தான் நம்ம investment பண்றோம்.
Stocks, mutual funds, land, gold இந்த மாதிரி திங்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணினா மணி க்ரோ ஆக சான்சஸ் இருக்கு. investment ஏன் இம்பார்ட்டன்ட்? investment ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு இண்டிவிஜுவலுக்கு வெல்த்தை பில்ட் பண்ண, ஃபியூச்சரை செக்யூர் பண்ண investment ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கம்பெனிஸ்க்கு investment பண்ணினாதான் நியூ ப்ராஜெக்ட்ஸை ஸ்டார்ட் பண்ண முடியும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். கவர்மெண்ட்டுமே ரோட்ஸ், எஜுகேஷன், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி திங்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கண்ட்ரியை டெவலப் பண்றாங்க. investment டோட மெயின் அப்ஜெக்டிவ்ஸ் என்ன? investment டோட கோல்னா அது கேபிட்டலை க்ரோ பண்றது, ரெகுலர் இன்கம் ஏர்ன் பண்றது, ஃபியூச்சர்ல ஃபினான்ஷியல் சேஃப்டியை கிரியேட் பண்றது. இதுக்காக தான் investment இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். சரி, investment எப்படி ஒர்க் ஆகும்? investment னா இன்னைக்கு மணியை ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரிட்டர்னை நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்றது. எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாக்ஸ் வாங்கினா டிவிடெண்ட் கிடைக்கும், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனா ப்ராஃபிட் கிடைக்கும். Bonds னா இன்ட்ரெஸ்ட், ரியல் எஸ்டேட்ல ரெண்டல் இன்கம் கிடைக்கும். ஒவ்வொரு investment டுக்கும் risk and return level difference இருக்கு. Savings versus investing. சேவிங்ஸ்னா மணியை சேஃபா பேங்க்ல வச்சு ஃபியூச்சர் யூஸ்க்கு ரெடியா வச்சிருக்கிறது. இதுல ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மி, அதே மாதிரி ரிட்டர்ன்ஸும் கம்மி. இன்வெஸ்டிங்னா அசட்ஸ் வாங்கி மணியை க்ரோ பண்றது. ஷார்ட் டேர்ம் நீட்ஸ்க்கு சேவிங்ஸ் ஓகே, லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு investment தான் பெஸ்ட். investment ல ரிஸ்க் இருக்கா? எஸ், investment ல ரிஸ்க் டெஃபினெட்லி இருக்கு. Stock market ups and downs இருக்கும், எக்கானமி சேஞ்சஸ் அஃபெக்ட் பண்ணும். ஒரு பிளேஸ்ல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணினா ரிஸ்க் அதிகம். பட் ப்ராப்பர் பிளானிங், டைவர்சிஃபிகேஷனோட லாங் டேர்ம் திங்கிங் இருந்தா நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. investment னா வெறும் காசு மட்டும் கிடையாது. எஜுகேஷன், ஸ்கில்ஸ், கோர்ஸ்ல டைம் அண்ட் எஃபர்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணினாலும் ஃபியூச்சர்ல பெட்டர் சேலரி, பெட்டர் ஜாப் கிடைக்கும். மணி மட்டும் investment கிடையாது, நாலேஜும் investment தான். சரியான investment டை எப்படி சூஸ் பண்றது?
இந்தியாவில் investment ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. F D, mutual funds, stocks, gold, real எஸ்டேட்னு நிறைய இருக்கு. ஸோ நம்ம goals, risk tolerance, time period எல்லாத்தையும் கிளியரா தெரிஞ்சிருந்தா டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. types of investment என்ன? ப்ராடரா types of investment மூன்று வகையா பிரிக்கலாம். Fixed income, market linked, alternative. Fixed இன்கம்ல F D, P P F, bonds இதெல்லாம் வரும். மார்க்கெட் லிங்க்டில் ஸ்டாக்ஸ், Mutual Funds, E T F இதெல்லாம் வரும். ஆல்டர்னேட்டிவ்ல ரியல் எஸ்டேட், Gold, கமாடிட்டிஸ் இதெல்லாம் வரும்.
சரி, இப்போ நம்ம types of investment என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பங்குகள், ஸ்டாக்ஸ். பங்குகள் அப்படின்றது ஒரு நிறுவனத்தோட உரிமையாளரா நீங்க ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. நீங்க ஒரு நிறுவனத்தோட பங்குகளை வாங்கும்போது அந்த நிறுவனத்தோட ஒரு சிறு பகுதியான உரிமையாளரா மாறுறீங்க. அந்த நிறுவனத்தோட லாபம் மற்றும் வளர்ச்சியை பொறுத்து உங்களோட முதலீட்டோட மதிப்பு உயரும். இது அதிகபட்ச வருவாயை வழங்குற ஒரு திறன் கொண்டது. இது மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படின்றனால ஆபத்து, அதாவது ரிஸ்க் ஃபேக்டரும் அதிகம். உதாரணமா கடந்த அஞ்சு ஆண்டுகள்ல இந்திய பங்கு சந்தையில ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லப்படுற பங்குகள் முப்பத்தி ஆறு சதவீதம் வரை வருடாந்திர வருவாயை ஈட்டியிருக்கு. லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பங்குகள் சுமார் இருபத்தி ரெண்டு சதவீத வருவாயை வழங்கியிருக்கு. இது பாதுகாப்பான நிலையான வைப்பு தொகையை விட அதிகம். நீண்ட கால முதலீட்டாளர்கள் மற்றும் அதிக ஆபத்தை தாங்கும் திறன் கொண்டவர்கள் மட்டுமே இதை செய்யலாம். அடுத்தது Mutual Funds.
Mutual Funds அப்படின்றது நிறைய முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து பணத்தை சேகரிச்சு அந்த நிதியை பங்குகள், பத்திரங்கள், தங்கம் அல்லது மற்ற சொத்துக்கள்ல முதலீடு செய்ய ஒரு நிபுணரை, அதாவது ஃபண்ட் மேனேஜரை நியமிக்கிற ஒரு முதலீட்டு முறையாகும். இதை நீங்க உங்க ரிஸ்க் ஃபேக்டரை பொறுத்து investment பண்ணலாம். பல வகையான Mutual Funds இருக்கு. உதாரணமா சிறந்த திறன் கொண்ட ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் கடந்த அஞ்சு வருஷத்துல முப்பத்தொன்பது சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் வருவாயை வழங்கியிருக்கு. கடன் நிதிகள், டெப்ட் ஃபண்ட்ஸ் பத்து சதவீதத்துல இருந்து பதிமூணு சதவீதம் வரைக்கும் வருவாயை வழங்கியிருக்கு. இது மீடியம் அல்லது லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு ஏற்றது. அடுத்தது F D, fixed deposit. Fixed deposit அப்படின்றது வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உங்க பணத்தை டெபாசிட் செய்து அதற்கு ஒரு நிலையான வட்டி விகிதத்துல வருமானம் பெறும் பாதுகாப்பான ஒரு முதலீடு. இது மார்க்கெட்டோட ரிஸ்க்ல இருந்து உங்களை விடுவிச்சு உங்களோட கேபிட்டலுக்கு உத்தரவாதம் அளிக்குது. பெரும்பாலான பெரிய வங்கிகள் ஆறு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதத்துல இருந்து ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் வட்டி விகிதங்கள் வழங்குது. மேலும் சீனியர் சிட்டிசன்களுக்கு கூடுதல் வட்டி சலுகைகளும் நிலையான மற்றும் கணிக்கக்கூடிய வருமானத்தை விரும்புவோருக்கு எஃப்டி ஒரு சிறந்த தேர்வு. அடுத்து கவர்மெண்ட் Bonds, டிபென்ச்சர்ஸ், அரசு பத்திரங்கள், கடன் பத்திரங்கள். இது கவர்மெண்ட் இல்லைன்னா பெரிய நிறுவனங்கள் தங்களோட நிதி தேவைகளுக்காக பொதுமக்கள் கிட்ட இருந்து கடன் வாங்குவதற்கான ஒரு பத்திரம். இதுல நீங்க முதலீடு செஞ்சா அரசாங்கத்திற்கோ அல்லது அந்த நிறுவனத்திற்கோ கடன் கொடுக்குறீங்க. இதற்கு பதிலா அவங்க உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நிலையான வட்டி செலுத்துவாங்க. அரசாங்க பத்திரங்கள் ரொம்ப பாதுகாப்பானது. பொதுவா பத்து வருஷம் மெச்சூரிட்டி கொண்ட அரசு பத்திரங்கள் சுமார் ஆறு சதவீதம் வரைக்கும் வருவாயை ஈட்டியிருக்கு. அடுத்து பிபிஎஃப், பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், பொது வருங்கால வைப்பு நிதி. பிபிஎஃப் அப்படின்றது இந்திய அரசாங்கத்தால அளிக்கப்பட்ட ஒரு பிரபலமான நீண்ட கால முதலீடு மற்றும் சேமிப்பு திட்டம். இது பதினஞ்சு வருஷம் முதிர்வு காலத்தை, அதாவது மெச்சூரிட்டியை கொண்டது. இது கேரண்டீடான ஒரு வட்டி விகிதத்தை வழங்குது. கடந்த சில ஆண்டுகள்ல பிபிஎஃப் ஓட வட்டி விகிதம் நிலையா ஏழு புள்ளி ஒரு சதவீதம் இருக்கு. பிபிஎஃப் ஓட மிகப்பெரிய ஒரு நன்மை என்னன்னா இது வரி அந்தஸ்தை பெறுது. அதாவது முதலீடு செய்த தொகை, நீங்க ஈட்டிய வட்டி மற்றும் உங்களோட மெச்சூரிட்டி தொகை ஆகிய எல்லாத்துக்கும் வரி விலக்கு உண்டு. இது ஓய்வு கால திட்டமிடலும் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பயனுள்ளதான ஒரு வழி. குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை ஆண்டுதோறும் இதுல நீங்க முதலீடு செய்யலாம். அடுத்து என்எஸ்சி, நேஷனல் சேவிங் சர்டிபிகேட், தேசிய சேமிப்பு சான்றிதழ்கள். என்எஸ்சியும் அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் வழங்கப்படுற ஒரு அரசாங்க உத்தரவாத திட்டம்தான். இது ஐந்து வருட மெச்சூரிட்டி காலத்தை கொண்டது. தற்போது என்எஸ்சிக்கு வட்டி விகிதம் ஒரு ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதமா இருக்கு. என்எஸ்சியில முதலீடு செய்யப்படுற தொகைக்கு வருமான வரி சட்டம் எயிட்டி சியின் கீழே வரி சலுகையும் கிடைக்கும். இது குறைந்த ஆபத்து மற்றும் நிலையான வருவாயை விரும்புபவர்களுக்கு எஃப்டிக்கு ஒரு நல்ல மாற்றமாகும். மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கு ஒரு வரி விதிக்கப்படும். ஆனா வட்டி ஆண்டுதோறும் மீண்டும் முதலீடு செய்யப்படுவதால அது எயிட்டி சியின் கீழே வரி விலக்கு பெற தகுதியானதா இருக்கும். அடுத்து ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட் முதலீடு என்பது நிலம், வீடு அல்லது வணிக வளாகங்களை வாங்குவது மற்றும் விற்பது. இது நீண்ட காலம் செல்வத்தை பெறக்கூடிய ஒரு பாரம்பரிய முதலீடு வடிவம். கடந்த ஐந்து ஆண்டுகள்ல மட்டும் இந்தியாவில முக்கிய நகரங்கள்ல வீட்டு விலைகள் சராசரியா நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு. சென்னையில மட்டும் இருபத்தி ஒரு சதவீதம் உயர்வு காணப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் முதலீடு செய்ய அதிக ஆரம்ப மூலதனம் தேவைப்படும் மற்றும் சொத்து சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப வருவாய் மாறும். வீட்டு கடன் மூலம் முதலீடு செய்தா வட்டி மற்றும் அசல் தொகைக்கு வரி சலுகைகள் பெறலாம். அடுத்து Gold, தங்கம். இந்திய குடும்பங்கள்ல தங்கம் ஒரு பாரம்பரியமான உணர்வு பூர்வமான ஒரு முதலீடு. இது பணவீக்கத்திற்கு எதிரான ஒரு பாதுகாப்பான முதலீடா கருதப்படுது. பொருளாதார நெருக்கடி காலங்கள்ல பங்கு சந்தை வீழ்ச்சியடையும் போது தங்கத்தின் விலை பெரும்பாலும் உயரும். உதாரணமா இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை இரண்டாயிரத்தி இருபதுல சுமார் நாற்பத்தி எட்டாயிரத்தை தாண்டி இருந்த நிலையில இன்னைக்கு தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கு.
நீங்கள் தங்க நகைகளாகவோ தங்க கட்டிகளாகவோ அல்லது காகித வடிவிலோ சவரன் Gold Bonds மூலமாகவோ முதலீடு செய்யலாம். சவரன் Gold Bonds மெச்சூரிட்டி அப்போ உங்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. அடுத்து post office monthly income scheme, அஞ்சல் அலுவலக மாதாந்திர வருவாய் திட்டம். பிஓஎம்ஐஎஸ் என்பது ஓய்வு பெற்றவர்கள் அல்லது ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான வருமான ஆதாரத்தை தேடுறவங்களுக்கு சரியான வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசாங்க திட்டம். இதுல குறைஞ்ச ஆபத்து மற்றும் ஐந்து வருட மெச்சூரிட்டியை கொண்டது. இப்போ இந்த திட்டத்தோட வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஆறு சதவீதமா இருக்கு. முதலீடு செஞ்சதுக்கு அப்புறம் மாதாந்திர வட்டி தொகை நேரடியா உங்க சேமிப்பு கணக்குல வரவு செய்யப்படும். இந்த திட்டத்துல இருந்து கிடைக்கும் வட்டிக்கு வரி உண்டு, ஆனா மூலதன பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இதெல்லாம் தான் types of investment. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நினைவில் வைக்க வேண்டியது உங்களோட ரிஸ்க் கெப்பாசிட்டி, உங்களோட investment பீரியட், உங்களோட கோல்ஸோட கிளாரிட்டி, எமர்ஜென்சி ஃபண்ட் உங்களுக்கு எவ்வளவு தேவை. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் மனசுல வச்சுட்டு உங்க investment டை நீங்க சூஸ் பண்ணலாம். பிளைண்ட்லி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ நேரம் தான் நம்மளோட மிகப்பெரிய asset. Early start, big future. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஃபினான்ஷியல் டாபிக்ஸ் பற்றி பேசலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வேற investment ஸ்கீம்ஸ் என்னன்றதை பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.